இனிய பிள்ளையார் பிறந்த தின வாழ்த்துக்கள். அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் Narasimhan, தமிழ்நாடு காவல்துறை பணி நிறைவு, அறம் செய்ய விரும்பு அரிமா சங்க செயலாளர், பிரம்மஞான சங்க செயலாளர், திருவள்ளுவர் சங்க சேவை சங்க செயலாளர், தலைவர் தமிழ் கம்பன் கழகம். இந்த பிள்ளையாருக்கு வந்து எப்படி முருகனுக்கு வந்து பன்னீர் ஜோதிலிங்கம் உண்டோ, அதே மாதிரி நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஐந்து தலங்கள் உண்டோ, எட்டு வீரட்ட தலங்கள் உண்டோ, அது மாதிரி முருகருக்கு அறுபடை வீடு திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருஆவினன்குடி, சாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை உண்டோ, அது மாதிரி பிள்ளையாருக்கும் ஆறு படை உண்டு. அது என்ன காரணத்தாலோ புகழ் பெறாமல் போய்விட்டது. அல்லல் தீர்க்கும் விநாயகர் திருவண்ணாமலையில் உள்ளார். அல்லல் தீர்க்கும் விநாயகர் திருவண்ணாமலையில், அதுதான் முதல் தலம். அடுத்து ஆழத்து விநாயகர் திருமுது திருமுதுகுன்றம், விருத்தாச்சலம். அதில் ஆழத்து விநாயகர்னு கீழே பள்ளத்தில் இருக்காரு. சீரும் திருவும் பொழிய சிவலோக நாயகடிக்கு சீரும் திருவும் பொழிய சிவ ஆறும் பெறாத அறிவு பெற்று அப்படின்ற பாட்டு. திருவும் கல்வியும் சீரும் தழைக்கவும், கருணை பூக்கவும், தீமை காய்க்கவும், பருவமாய் நமதுள்ள பழுக்கவும், பழகும் பெருகும் ஆழத்து பிள்ளையை பேணுவோம் அப்படின்ட்டு ஒரு பாட்டே இருக்கு. அதனால அந்த ஆழத்து பிள்ளையாரை பற்றி நம்ம வந்து அவசியம் போய் அந்த திருமுதுகுன்ற விருத்தாச்சலத்தில் பார்க்கணும். அடுத்து கள்ளப்பிள்ளையார். கள்ளப்பிள்ளையார் வந்து இதில் திருக்கடவூர் அந்த சிவனும் அந்த இது கடையும் போது, அமுதம் கடையும் போது அவருக்கு மரியாதை கொடுக்கணும், அவர் எடுத்துட்டு வந்துட்டாருன்னு ஒரு வரலாறு. அந்த கள்ள விநாயகர் அமுதத்தை எடுத்துட்டு வந்தாரு, அப்புறம் பெருமாள் கேட்டு கொடுத்துட்றாருன்னு ஒரு வரலாறு. சித்தி விநாயகர் மதுரையில் இருக்கு. அது மாதிரி துண்டி ராஜ விநாயகர் காசியில் இருக்கு. இப்போ அந்த பிள்ளையார்பட்டியை கூட சேர்த்துடுறாங்க. ஒரு ஒருத்தர் துண்டி ராஜ விநாயகர் போது பிள்ளையார்பட்டியை சேர்த்துடுறாங்க. அந்த பிள்ளையார்பட்டி வந்து கண்ணதாசன் ஊருக்கு பக்கத்திலே இருக்கு. அதனால் அதை பற்றி ரொம்ப அற்புதமாக பாடியிருக்காரு. அற்புத க கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் கூதல் வேண்டின், நலமெல்லாம் பெற வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ கலைஞம் பொற்பாதம் பணிந்து பாரீர், பொய்யில்லை கண்ட உண்மை பிள்ளையார்பட்டி எனும் பேரருள் சுரங்கத்தின் மலையின் போத்த உருவத்தின் இயற்கை தோன்றல் கருணாமூர்த்தி என்றுன்னு கண்ணதாசன் சிறப்பித்து பாடியிருக்கார். அதாவது அடுத்து வந்து பொல்லா பிள்ளையார். பொல்லா பிள்ளையார் வந்து ஒரு நம்பியாண்டார் நம்பின்றவர் அமுது ஊட்டினாரு அப்படின்ற ஒரு வரலாறு இருக்கு. அந்த அமுது ஊட்டினதால அந்த புகழ் தமிழ்நாடு பூரா பரவி ராஜராஜ சோழன் வந்து அந்த கோயிலுக்கு வந்து அந்த பிள்ளையாருக்கு பூஜை பண்ணி, அந்த பூஜை பண்ணும்போது அந்த பிள்ளையார் பூஜை பண்ணும்போது வந்து அவர் வந்து அந்த பொல்லா பிள்ளையார் தான் அருள் கொடுக்குறாரு. அதனால அந்த பொல்லா பிள்ளையார்ல ராஜராஜ சோழன் சிலை அங்கேயே இருக்கு. அவர் தான் வந்து சிதம்பரத்தில் போய் எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீட்சிதர்கள் போய் கேட்கும்போது இல்லை அவங்களே வந்தால் தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி மூணு பேருக்கும் தங்கத்தில் சிலை ஊற்றி எடுத்துன்னு போய் ராஜராஜ சோழன் வாங்கினாரு. அந்த பன்னிரு திருமுறைகளை மீட்டு வந்தார்னு ஒரு செவி வழி செய்தி வரலாறு உள்ளது. அதனால பொல்லா பிள்ளையார், பிள்ளையாருக்கு எத்தனையோ பிள்ளை மணக்குள விநாயகர் பாண்டிச்சேரியில் இருக்காரு, காணிப்பாக்கத்தில் இருக்காரு, சேம்பாக்கத்தில் இருக்காரு, சித்திபுத்தி விநாயகர். ஆனால் அறுபடை விநாயகர்ன்றது அல்லல் தீர்க்க விநாயகர், ஆழத்து விநாயகர். திருவும் கல்வியும் சீரும் தழைக்கவும் கருணை பூக்கவும் தீமை காய்க்கவும் பருவமாய் நமது உள்ளம் பழுக்கவும் பெருகும் ஆழத்து பிள்ளையை பேணுவோம். கள்ள விநாயகர், அந்த கள்ள விநாயகர் தான் திருக்கடவூர்ல இருக்காரு. அதே மாதிரி ஆழத்து விநாயகர், சித்தி விநாயகர் மதுரை சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம கற்பகமூர்த்தி விநாயகரும் அற்புத கீர்த்தி வாணிந்தின் ஆனந்த வாழ்க்கை வேண்டி நற்பொருள் குவிதல் வேண்டி நலமலாம் பெற கற்பகமூர்த்தி தெய்வ கலைஞர் பொற்பாதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை பிள்ளையார்பட்டி எனும் பேரருள் சுரங்கத்தின் மலையில் பூத்த உருவத்தின் இயற்கை தோன்றல் கள்ளமில்லா பக்தர் கருணாமூர்த்தி என்றோ என்று கண்ணதாசன் பாராட்டி புகழ்ந்து பாடியுள்ளார். பொல்லா பிள்ளையார் பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கார். நம்முடைய திருமுறையை மீட்டு கொடுத்தவர். அந்த பன்னிரு திருமுறை ராஜராஜ சோழனுடைய சிலை அந்த பொல்லா பிள்ளையாரில் சிதம்பரத்துக்கும் இதுக்கும் காட்டுக்காநல்லூருக்கும் இடையில திருநாரையூர்ல இறங்கி போனாக்கா அந்த பொல்லா பிள்ளையார்ல இன்னைக்கு ராஜராஜ சோழன் சிலை இருக்கு. அதனால காக்கங்கரை விநாயகர், வெண்மணி விநாயகர், அது மாதிரி நிறைய விநாயகருக்கு இந்த அறுபடை விநாயகரை தரிசித்து இந்த பிள்ளையார் தினத்தில் நீங்கள் பிள்ளையார் அருளை பெற வேண்டும் என்று அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.